ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ஃபன் கலாட்டா ரொமான்ஸ் எபிசோடாக இருந்துச்சு. கதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. என்ன நம்மளை எமோஷனலாக புரிஞ்சிக்காமல் அப்பப்போ நம்மளை ரொம்பவுமே ஏமாத்துற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கான எபிசோட்லையும் பார்த்தோம்னா காவேரி ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வந்து எல்லா நல்ல செய்தியும் விஜய்கிட்ட சொல்லிடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கும் போது திடீர்னு பார்த்தோம்னா உனக்கு என்ன இப்போ வெண்ணிலாவோட பிரச்சனையை வந்து முடிச்சுட்டு வரணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. காவேரி அதுக்கு பார்த்தோம்னா தலையாட்டுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளார பார்த்தோம்னா செமையாக எமோஷனல் ரொமான்ஸ் மூமெண்ட்லாம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுறாங்க. ஆனால் இந்த நல்ல செய்தியை சொல்லி ஒரு கதையை கொண்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்மளோட ஃபீலிங்கை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும் அப்படின்னு நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா காவேரி வேற எங்கேயோ வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது. வெண்ணிலா பார்த்தோம் அப்படின்னா பசுபதியோட வீட்டில் இருக்க மாதிரி இருக்குது. அதாவது வெண்ணிலாவோட மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களோட ஃபோட்டோவை போட்டு பார்த்தோம்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குழப்பமான கதைலாம் இருக்குது. நேற்று ஒரு முக்கியமான வேலையில் மாட்டிக்கிட்டேன், அதான் உங்கள்கிட்ட கூட நான் மன்னிப்பு கேட்டிருந்தேன். அதனால தான் ஈவினிங் வந்து ப்ரொமோ போடவே முடியல. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ஏதாவது ஒரு ப்ரொமோ வரும், அதை வச்சு கொஞ்சம் தெளிவாக நம்ம ரிவ்யூ பேசலாம் அப்படின்னு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் ப்ரொமோ எதுவும் வரல. சரி, இதுக்கப்புறம் ப்ரொமோ வருமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சரி ஏதாவது நம்ம ஒரு யோசனையோடு பேசுவோம், ஈவினிங் ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு தெளிவான ஒரு கதையை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ இந்த தகவலை வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலாவாக இருக்கட்டும், அதே நேரத்தில் காவேரியாக இருக்கட்டும், எல்லாருமே குழப்பத்தோடு தான் இருக்காங்க. ஒரு பக்கத்து வெண்ணிலா பார்த்தா பிடிவாதமாக இருக்காங்க, காவேரி பார்த்தா அந்த விஷயத்தில் விஜய் நீங்கள் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வாங்கன்னு இவங்க ஒரு பக்கத்து பிடிவாதமாக இருக்காங்க. நம்ம விஜய் மட்டும்தான் பாவம் எதுவுமே புரியாமல் சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே சும்மா ரொம்ப யதார்த்தமாக இருந்துட்டு இருக்காரு. கதையை ரொம்ப சூப்பராக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா காவேரி தான் கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்த விஜய்க்கு இங்கே இருக்க விஷயத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்போ கங்கா கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ஆயிடுச்சு. ஆனால் எந்த அளவுக்கு யதார்த்தமான விஜய் நம்ம ஆள் அப்படின்னா இப்போ குமரனை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக அந்த விஷயத்த ஷேர் பண்ணாங்க. குமரனும் பார்த்தோம்னா சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. இப்போ இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி சம்மந்தமாக நிவினை சேர்த்து வச்சு மென்டல் யமுனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, அந்த ஒரு ஸ்டோரி ஏது கொண்டு வந்து அடுத்த வாரம் ஃபுல்லும் இரிட்டேட் பண்ணி போடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வேறு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மென்டல் வந்து ஏதாவது ப்ரெஷரை கொடுக்க கடைசியில் பார்த்தா நம்ம nivin வந்து ப்ரெஷர் தாங்க முடியாமல் உனக்கு உண்மை தெரியுமா, காவேரி கன்சீவாக இருக்காங்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வேற ஒரு பெரிய ஒரு ஆர்வ கோளாறு மாதிரி. நம்ம nivin ரொம்ப நல்லவர் தான், இருந்தாலும் பார்த்தா ஒரு கட்டத்தில் அவரும் மனுஷன் தானுங்க. அதனால் அவர் ஏதாவது ஒரு கதையை சொல்ல போய் கடைசியில் அந்த பிரச்சனை வேறு மாதிரி வந்து பூதாகரம் ஆயிருமோன்னு வேறு பயமாக இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் வித்தியாசமான ஜானலில் தான் போக போகுது அப்படிங்கிறது இன்றைக்கான ஸ்டோரி பார்க்கும்போது கொஞ்சம் புரியுது. ஏன்னா இவ்வளோ நெருக்கமாக வந்தும் இந்த உண்மையை சொல்ல முடியாமல் காவேரி இருக்காங்க அப்படின்னா அடுத்து நமக்கு வந்து செம ட்விஸ்ட்டு காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை ஈவினிங் நைட்டு ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நாளைக்கான கதையை பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம இது சம்மந்தமாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.